ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் araikeerai kadaiyal எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த அரைக்கீரை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கீரை வகையை சேர்ந்ததுங்க. இப்போ முருங்கைக்கீரை, இந்த தண்டுக்கீரைலாம் இருக்குல்ல, அதே போல் அரைக்கீரையில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு araikeerai kadaiyal எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கட்டு கீரை வாங்கி அதை நல்லா இந்த மாதிரி தண்டில் இருந்து இலைகளை ஃபுல்லாக பிரித்து வச்சுருக்கேங்க. இது எப்படி நம்ம க்ளீன் பண்ணணும்னா, கீரை வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். உங்களுக்கு காணிக்கிறதுக்காக நான் வந்து ஒரு மூணு தண்டு கீரை வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கீரை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பூ இருக்கும். இது நான் எடுத்துருக்கிறது வந்து நல்ல இளங்கீரைனால எனக்கு பூ அவ்வளவு இல்லை. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி நல்ல பெரிய சைஸில் இருக்கும். இந்த பூ நமக்கு தேவை இருக்காது. அதே மாதிரி இந்த தண்டும் வந்து நமக்கு தேவைப்படாது. இலைகளை மட்டும் நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கிள்ளி எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி இலைகளை மட்டும் நம்ம எடுத்துக்கிறணும். நமக்கு இலைகள் மட்டும்தான் தேவைப்படும். நம்ம கடையல் பண்ண போகிறதுனால ஒருவேளை நம்ம வந்து கீரை பொரிக்க போகிறோம் அப்படின்னா இந்த இளம் தண்டு, ரொம்ப ஸ்ட்ராங்கான தண்டு நம்ம எடுத்துக்க முடியாது. இந்த அளவுக்கு நம்ம மேலே வந்து தண்டு எடுத்துக்கலாம். பூவை வந்து கிள்ளி தூர போட்டுறணும், சரிங்களா? இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றா நம்ம கிள்ளி எடுக்கணும் பாருங்கள். இந்த இந்த மாதிரி தாங்க இந்த கீரை வந்து நம்ம வந்து கடையலுக்கு தண்டில் இருந்து பிரித்து எடுக்கணும். இதில் வந்து பூ இல்லை. நான் வாங்கினது நல்ல ஃப்ரெஷ்ஷான சின்ன கீரை. நம்ம வந்து இப்போ கீரையை வந்து தண்டுலேருந்து நல்லா பிரித்து எடுத்துட்டோம். இதை ரெண்டு மூணு வாட்டி நல்லா தண்ணி விட்டு கழுகிக்கணும். நான் கழுகிட்டு வந்துடுறேன். நல்லா கழுகிட்டேன் பாருங்க. இப்போ கீரை கடையல் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து நம்ம பருப்பு வேக வைக்கணுங்க. பருப்பு வேக வைக்கிறதுக்கு நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். அரை கப்பு அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கிறோம். எந்த கப்பில் அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்தனோ அதே கப்பில் கால் கப்பு பாசி பருப்பு எடுத்து அதையும் வந்து கால் மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பையும் பாசி பருப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த பருப்பு வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துருவோம். பருப்பு வேகிறதுக்கு தேவையான தண்ணி நம்ம சேர்த்துட்டோம். ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். கூடவே ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். கூடவே ஒரு அஞ்சு பூண்டு பல் எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு நாலு விசில் வரும் வரைக்கும் நம்ம வந்து பருப்பை வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். பாருங்க, நாலு விசில் வந்து அதனுடைய ஸ்டீமும் வந்து அடங்கிருச்சு பாருங்க. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம், பருப்பு வெந்துருச்சா இல்லையான்னு.
பாருங்க, பருப்பு நமக்கு நல்லா குழஞ்சி வெந்துடுச்சு. நாலு விசில் கரெக்டாக இருக்கும் நமக்கு பருப்பு வேகிறதுக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இனிதான் வந்து கீரை வந்து வேக வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம இப்போ பருப்பு வேக வச்ச தண்ணி வந்து பத்தாது, ஏன்னா இது கொல கொலன்னு இருக்கு இல்லையா, தண்ணி சேர்த்துக்கிருவோம். கீரை வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருவோம். இது ஒரு கொதி வரட்டும். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருக்க கீரையை இதில் சேர்த்துக்கிருவோம். மூடி எதுவும் போடாம ஓப்பன்லேயே வச்சுதாங்க வேக வைக்க போறேன். கீரை வந்து மூடி போட்டு வேக வைக்க வேண்டாம். நம்ம வந்து இப்படி ஓப்பன்லேயே ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சோம்னா கீரை நல்லா வெந்து கிடைச்சிரும். நான் இந்த நேரத்துல உப்பு சேர்க்க போறதில்ல. இப்போ நம்ம உடனே உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா கீரையினுடைய கலர் வந்து மாறிடும். நம்ம ஃபைனலாக தான் உப்பு சேர்க்க போறோம். இப்போ நம்ம எல்லா கீரையும் சேர்த்துட்டோம். சேர்த்து கீரையும் பருப்பையும் ஒன்னா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கிருவோம். இந்த நேரத்தில் தக்காளி சேர்க்கறது கீரையும் தக்காளியும் சரியா வெந்து வரும். அதுக்காக வேண்டிதான் நம்ம வந்து இப்போ தக்காளி சேர்த்து வேக வைக்கிறோம். நான் மூடி போட்டு வேக வைக்கல, இப்படி ஓப்பன்லேயே வச்சு அப்பப்போ கிளறி கொடுத்து நம்ம வந்து வேக வைப்போம். இந்த கீரை நல்லா வெந்து கிடைக்கிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். நான் வந்து நல்லா வேக வச்சுட்டு உங்களுக்கு காணிக்கிறேன். பாருங்க, நான் கீரையை பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஓப்பன்லேயே வச்சு அப்பப்போ கிளறி கொடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்க, இப்போ நம்ம வந்து கடையிறதுக்கு ஏற்ற மாதிரி கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கிருவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துருவோம். அவ்வளோதாங்க, நமக்கு கீரை நல்லாவே நம்ம வெந்து உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ இதை வந்து கடைஞ்சி எடுக்கணும். கடைஞ்சி எடுக்கிறதுக்கு உங்ககிட்ட மத்து இருந்துச்சுன்னா மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கிறங்க. நான் வந்து இதை பொட்டேட்டோ மேஷர் வச்சு நான் கடைஞ்சி விடுறேன். இதுவும் நல்லா கடையும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, நம்ம கீரையை நல்லா கடைஞ்சி எடுத்துட்டோம் பொட்டேட்டோ மேஷர் மூலமாக. அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். கீரை கடையில் வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிருவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், மூணு வரமிளகாய் எடுத்து ரெண்டு ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுருவோம்.
நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பச்சை மிளகாயை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன். நாலஞ்சு வெள்ளை பூண்டு, கூடவே ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், இது மூணையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா பொன்னிறமாக வரும் வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கிடுவோம். இந்த கீரை கடையில் வந்து இந்த பச்சை மிளகாயும் வரமிளகாயும் தான் நமக்கு காரம் கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே காரம் சேர்த்துக்கலாம். நீங்களும் அரைக்கீரை கிடச்சிச்சு அப்படின்னா இதே போல் செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்டாக இருக்கும். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம் எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறிடுச்சு.
கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிருவோம்.
அதான் பெருங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. பெருங்காயம் சேர்த்து தாளிப்பு கூட நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க கீரை கடையெல்லாம் சேர்த்துருவோம். பாருங்க, தாளிப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ நமக்கு அருமையான ஆரோக்கியமான அரைக்கீரை கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அரைக்கீரை கடையல் நான் எப்படி பண்ணியிருக்கணும் அதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்க, டேஸ்டியாக இருக்கும். இந்த அரைக்கீரை கடையல் பார்த்தீங்கன்னா சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் நல்ல ஒரு சைடிஷாக இருக்குங்க. டெய்லி ஒரு கீரை வகை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கும்போது அது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அது போக நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து டெய்லி ஒரு கீரை வந்து கொடுத்துட்டு வரும்போது அவங்க ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது அரைக்கீரையாக இருந்தாலும் சரி, எந்த கீரையாக இருந்தாலும் சரி, ஒரு கீரை வந்து சாப்பாட்டில் கண்டிப்பாக டெய் டெய்லி வந்து சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், நமக்கு அருமையான அரைக்கீரை கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த அரைக்கீரை கடையல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.